Welcome to Mouni Media. Director Samy இவர் டைரக்ஷன் பண்ணுற படங்கள் எல்லாமே சர்ச்சைகள் நிறைந்த படங்களை தான் டைரக்ஷன் பண்ணுவார் அப்படின்றது தான் இவருக்கு தமிழ் சினிமாவில் ஒரு பேர். அந்த மாதிரி இவர் தமிழ் சினிமாவுக்கு 9 படங்கள் டைரக்ஷன் பண்ணியிருக்கிறாரு. அது என்னென்ன படங்கள், அந்த படத்தை இவர் யார் யாருக்கெல்லாம் கொடுத்துருக்கிறாரு, இந்த படப்பிடிப்பு அப்போ என்னென்னலாம் நடந்துச்சு அப்படின்றத பார்க்கலாம். இவர் படம் பண்ணுறப்ப நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருக்கிறாரு. அது என்னென்ன அப்படின்றதையும் இந்த வீடியோ மூலமாக பார்க்கலாம். இவர் முதன் முதலாக தமிழ் சினிமாவுக்கு வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா director Balu Mahendra, Parthiban, Cheran, director S A. Chandrasekhar இவங்க கிட்டலாம் அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணிட்டு அப்புறமா தான் டைரக்டராக தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமாகியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் எஸ்.ஏ. சந்திரசேகர் அவர்கள் டைரக்ஷன் பண்ண தோஸ்த் அப்படின்ற படத்தில் டைலாகும் இவர் எழுதியிருக்கிறாரு. அதுக்கப்புறமா இவர் முதன் முதலாக படம் டைரக்ஷன் பண்ணதுன்னு பார்த்தீங்கன்னா மகாகவி பாரதியை பற்றி தான் ஒரு படம் எடுக்கலாம் அப்படின்ட்டு ஒரு ஸ்கிரிப்டை ரெடி பண்ணுறாரு. அதாவது மகாகவி பாரதியை பற்றி அவருடைய முழு வாழ்க்கையுமே அப்படியே படமாக எடுக்கணும் அப்படின்னு நிறைய சிறுகதைகள், புத்தகங்கள்லாம் படித்து ஒரு கதையை எழுதியிருக்கிறாரு. எழுதி அந்த படத்தை ஷூட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறப்ப திடீர்னு பார்த்தா டைரக்டர் ஞானராஜசேகரன் வந்து இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணி முடிச்சிட்டு இருக்கிறாரு. டைரக்டர் ஞானராஜசேகரன் யார் அப்படின்னா ஒரு IAS அதிகாரி. அவர் தான் இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணியிருக்கிறாரு. பாரதி அப்படின்னு டைட்டில் போட்டு அந்த படத்தை டைரக்ஷன் பண்ணியிருக்கிறாரு. அந்த படத்தில் ஹீரோவா சயாஜி சிண்டே நடிச்சிருப்பாரு. அவருக்கு ஜோடியாக தேவயானி நடிச்சிருப்பாங்க. இவர் டைரக்ஷன் பண்ண இந்த பாரதி அப்படின்ற படம் தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய வரவேற்பு பெற்றிருந்துச்சு. இந்த படம் வந்து நேஷனல் அவார்டெல்லாம் வாங்குச்சு. அந்த மாதிரி அவார்டு வாங்கின படங்கள் தான் நிறைய இவர் டைரக்ஷன் பண்ணியிருக்கிறாரு. அவர் வந்து இவர் டைரக்ஷன் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்த அந்த பாரதி அப்படின்ற படத்தை டைரக்ஷன் பண்ணதுமே இவருக்கு வந்து பயங்கரமான ஒரு மன வருத்தம் ஏற்பட்டிருக்கு. அப்புறமா என்னடா இது இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு ரொம்பவும் சோர்ந்து, சரி அது இல்லைன்னா நம்ம இன்னொரு படம் ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு அடுத்தது ரெண்டாவதாக ஒரு படத்துக்கான ஸ்கிரிப்டை ரெடி பண்ணுறாரு. அன்றில் பறவைகள் அப்படின்னு ஒரு படத்துக்கான ஸ்டோரியை ரெடி பண்ணுறாரு. அன்றில் பறவைகள் அப்படின்னா இணை பிரியாமல் வாழும் பறவைகள் அப்படின்னு அர்த்தம். இதை மெயின் கான்செப்டை வச்சு படம் எடுக்கலாம் அப்படின்னு ட்ரை பண்ணுறாரு. அதுவும் இந்த படத்தை விஜய்க்கு பண்ணலாம் அப்படின்னு விஜய்க்குமே இந்த படத்தை எடுத்துன்னு போய் சொல்லியிருக்கிறாரு. ஆனால் அந்த படத்தில் கடைசி வரைக்குமே எடுக்க முடியல, யாருமே நடிக்க ஒத்துக்கல. இந்த படத்துக்கு வருஷ கணக்காக ஹீரோக்கள் பின்னாடி அலைஞ்சிருக்கிறாரு. ஆனால் எந்த ஹீரோக்களுமே ஒத்துக்கல. அப்புறம் கடைசியாக இந்த படத்தை எடுக்காமவே கைவிட்டுறாரு. அதுக்கப்புறமா தான் இவர் பாலு மகேந்தர் கிட்ட ஒர்க் பண்ணிட்டு இருந்தார் இல்லையா, அப்போ அவர் அடுத்தடுத்து டைரக்ஷன் பண்ண ஒரு 6 படங்களை வச்சு அதே மாதிரி ரிலேட்டடாக ஒரு படம் நம்ம டைரக்ஷன் பண்ணலாம் அப்படின்னு ஒரு படத்தை உருவாக்குறாரு. அந்த மாதிரி இவர் எந்தெந்த படத்தை பேஸ் பண்ணி இவருடைய முதல் படத்தை எடுத்தார் அப்படின்னா உதிரி பூக்கள், வாலி, ஆசை, மானிடன். இந்த வாலி அப்படின்ற படத்துலையும் ஆசை அப்படின்ற படத்துலையும் அஜித்குமார் தான் ஹீரோவாக நடிச்சிருப்பாரு.
இந்த படங்கள்லாம் ரிலேட்டடாக வச்சு இவர் இவருடைய முதல் படத்தை டைரக்ஷன் பண்ணார். அந்த படமும் தமிழ் சினிமாவில் வெளியாகி மக்களிடையே ஓரளவுக்கு வரவேற்பையும் பெற்றிருந்துச்சு. அந்த படம் என்ன அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி உதாரணத்துக்கு இன்னொரு படத்தை சொல்கிறேன். எஸ்.எஸ். ராஜமௌலி வந்து கோஸ்ட் அப்படின்ற ஒரு படத்தை ரிலேட்டடாக வச்சு, அதாவது கோஸ்ட் படத்தில் வந்து கணவன் இறந்துருவார். அதுக்கப்புறமா அவருடைய மனைவியை காப்பாற்றுறதுக்காக அந்த கணவன் வந்து பேயா மாறி வந்து அவனுடைய மனைவியை காப்பாற்றுவாங்க. அந்த மாதிரி எஸ்.எஸ். ராஜமௌலி என்ன பண்ணாருன்னா, அந்த பேய்க்கு பதிலாக ஈயை அந்த இடத்துல வச்சு அவனுடைய காதலியை காப்பாற்றுற மாதிரி நான் ஈ அப்படின்னு ஒரு படம் எடுத்தாரு. அதாவது ஈகா அப்படின்னு ஒரு படம் எடுத்தாரு. அந்த மாதிரி இவர் இந்த படத்துல ஒரு சின்ன சேஞ்ச் பண்ணி இவருடைய முதல் படத்தை எடுத்திருக்கிறாரு. அந்த படம் என்னன்னா உயிர் அப்படின்ற படம். இந்த படத்துல தான் இவர் டைரக்டரா தமிழ் சினிமாவில் அறிமுகமாகறாரு. இந்த படத்துல ஸ்ரீகாந்த் ஹீரோவா நடிச்சிருப்பாரு. ஹீரோயினா சங்கீதா நடிச்சிருப்பாங்க. சங்கீதா யாருன்னா இந்த பிதாமகன் படத்துல நடிச்சிருக்கிறாங்க இல்லையா, அந்த சங்கீதா தான் இந்த படத்துல ஹீரோயினா நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துக்கு ஜோஸ்வா ஸ்ரீதர் தான் மியூசிக் பண்ணியிருப்பாரு. ஜோஸ்வா ஸ்ரீதர் யாருன்னா தமிழ் சினிமாவில் இப்போ வரைக்கும் பெருசாக பேசக்கூடிய இடத்துல இருக்கிற காதல் அப்படின்ற படத்துக்கு மியூசிக் பண்ணவர் தான் இந்த ஜோஸ்வா ஸ்ரீதர். இந்த உயிர் அப்படின்ற படத்துக்கும் ஜோஸ்வா ஸ்ரீதர் தான் மியூசிக் பண்ணியிருக்கிறாரு. ஆனால் அந்த படம் அந்த அளவுக்கு போகலை, ஒரு மிக்ஸ்டான ரிவ்யூ அப்படின்னு சொல்லலாம் அந்த படத்துக்கு. இந்த படம் வந்து ஒரு சர்ச்சைக்குரிய படமாக எடுக்கணும்னு தான் இவர் எடுத்திருக்கிறாரு. அதுக்கப்புறமா உயிர் அப்படின்ற படத்துக்கு பின்னாடி சதம் அப்படின்னு ஒரு படத்தை பண்ணுறாரு. அந்த படத்தில் ஒரு அப்பா பையன் அப்படின்ற கதாபாத்திரத்தை வச்சு ஒரு ஸ்போர்ட்ஸை பற்றின கதையாக படமாக எடுத்தார். அந்த படத்தில் இவருக்கு ஏற்பட்ட சிக்கலால் அந்த படத்தை வந்து பாதியிலே நிறுத்திடுறாரு. அதுக்கப்புறமா இவர் மிருகம் அப்படின்ற ஒரு படத்தை டைரக்ஷன் பண்ணாரு. இந்த படம் வந்து மக்களின் விழிப்புணர்வுக்காக அந்த படத்தை எடுத்ததா சொல்லியிருக்கிறாரு. இந்த படத்துல இவருக்கு ஒரு பிரச்சனை நடந்திருக்கு. அது என்னன்னா, இந்த படத்துல ஆதி வந்து ஹீரோவா நடிச்சிருப்பாரு, பத்மபிரியா வந்து ஹீரோயினா நடிச்சிருப்பாங்க. இந்த ஹீரோயினா நடிச்ச பத்மபிரியா வந்து படப்பிடிப்புலாம் முடிஞ்சு லாஸ்ட் சீன்ல வந்து பத்மபிரியா அழுற சீன் வரும். அப்போ வந்து பத்மபிரியா வந்து சரியா அழலை அப்படின்னு வந்து சாமி அடிச்சிட்டு இருக்கிறாரு பத்மபிரியாவை. இதனால director samy வந்து பலவிதமான பிரச்சனைகளை சந்திச்சாரு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த மாதிரி இவர் பத்மபிரியா கிட்ட நடந்துக்கிறதுனால பல பட வாய்ப்புகள் இவருக்கு வராமவே போயிருச்சு. அதுக்கப்புறமா இவர் சரித்திரம் அப்படின்னு ஒரு படம் எடுத்தாரு. அந்த படத்துல ராஜ்கிரண் ஹீரோவா நடிச்சிருப்பாரு. ஆதி, கலா பொன்மணி அப்படின்னு இந்த படத்துல 3 ஹீரோக்களை வச்சு சிலம்பத்தை பேஸ் பண்ணி அந்த படத்தை ஒரு ஆக்ஷன் படமாக பயங்கரமாக செலவு பண்ணி எடுத்தார். தற்காப்பு கலைகளை வச்சு ஒரு முழுமையான படத்தை எடுக்கணும் அப்படின்னு எடுத்தார். இந்த படத்தை இவர் ஏன் எடுக்கணும்னு நினைச்சாருன்னா, அதாவது டைரக்டர் சாமியோடைய அப்பாவுக்கு சிலம்பம் அப்படின்னா ரொம்பவும் பிடிக்குமா, அதனால சரித்திரம் அப்படின்ற ஒரு படத்தை எடுத்தாரு. ஆனா இந்த படம் வந்து ஃபுல்லா ஷூட் பண்ணி முடிஞ்சியுமே இந்த படம் ரிலீஸ் ஆகல. அடுத்தது இவர் சிந்து சமவெளி அப்படின்ற ஒரு படத்தை டைரக்ஷன் பண்றாரு. இந்த படத்துல ஹரிஸ் கல்யாண் தான் ஹீரோவா நடிச்சிருப்பாரு, அமலாபால் நடிச்சிருப்பாங்க.
காமெடி ஆக்டராக கஞ்சா கருப்பு நடிச்சிருப்பாரு. ஆனால் இந்த படம் அந்த அளவுக்கு போல, ஒரு தோல்வி படம் அப்படின்னு கூட சொல்லலாம். அமலாபால் யாருன்னா மைனா படத்தில் ஹீரோயினாக நடிச்சிருப்பாங்க. அந்த மைனா படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிது தமிழ் சினிமாவில். அவங்க தான் இந்த சிந்து சமவெளி அப்படின்ற படத்துலையும் ஹீரோயினாக நடிச்சிருப்பாங்க. ஆனால் இந்த படம் வந்து ஒரு தோல்வி படமாக மாறிடுச்சு. அதுக்கப்புறமா சிந்து சமவெளி படத்துக்கு பின்னாடி சித்திரம் அப்படின்ற ஒரு படத்தை தாத்தா பேரன் அப்படின்ற கேரக்டரை வச்சு ஒரு படத்தை எடுத்தாரு. இந்த படமும் பாதியிலே நின்னுருது. இந்த படம் வந்து சர்ச்சைகள் இல்லாமல் ஒரு நல்ல படமாக எடுக்கணும் அப்படின்னு தான் எடுத்தாரு. ஆனால் இந்த படமும் பாதியிலே நின்றுருச்சு. சர்ச்சைகள் நிறைந்த படங்களாக இவர் எடுக்கணும்னு நினைக்கிற படங்கள் எல்லாமே வெளிவந்துருச்சு. இவர் வந்து நல்ல படங்களாக எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிற படங்கள் எல்லாமே பாதியிலே நின்றுது. அது என்ன காரணம்னு தெரியல அப்படின்னு அவரே ஒரு பேட்டியில் சொல்லியிருக்கிறாரு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா 2015 கங்காரு அப்படின்ற ஒரு படத்தை டைரக்ஷன் பண்ணுறாரு. இந்த படத்தில் புது ஹீரோ நடிச்சிருக்கிறாரு. அப்புறம் தம்பி ராமையா, ஸ்ரீ பிரியங்கா, வர்ஷாஸ்வதி இவங்கெல்லாம் சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. இந்த படமும் தோல்வி படமாக மாறிடுது. அதுக்கப்புறமா 2022 அக்கா குருவி அப்படின்ற ஒரு படத்தை எடுத்தார். அந்த படத்தில் ரெண்டு சின்ன குழந்தைங்கள வந்து மெயினாக வச்சு எடுத்திருப்பாங்க. அது மட்டும் இல்லை, ஆனால் அந்த படமும் போல தோல்வி படமாக மாறிடுச்சு. இந்த படத்தில் வந்து ஏழை பசங்க வந்து செருப்பை தொலைச்சிட்டு வர்ற மாதிரி, அந்த செருப்பை ஷேர் பண்ணி மாற்றி மாற்றி போட்டுக்கிற மாதிரி இந்த மாதிரி ஒரு கதையை ரெடி பண்ணி ஒரு வித்தியாசமான கதையாக எடுத்திருந்தார். இதுக்கு முன்னாடி இவர் டைரக்ஷன் பண்ண படங்களுக்கெல்லாம் இவரே ஸ்டோரி எழுதி தான் படங்கள் டைரக்ஷன் பண்ணார். ஆனால் இந்த படத்துக்கு வந்து இவர் ஸ்டோரி எழுதலை. ஈரானியன் நாட்டில் ரிலீஸ் ஆன சில்ட்ரன் ஆஃப் ஹெவன் அப்படின்ற ஒரு படத்தை ரீமேக் பண்ணி தான் இந்த படத்தை பண்ணார். ஆனால் அந்த படம் தோல்வி படமாக மாறிடுச்சு. அதுக்கப்புறம் அடுத்ததாக இந்த சோசியல் மீடியாவை பற்றி அடுத்த படமாக எடுக்க போகிறதா அறிவிச்சிருக்கிறாரு. அடுத்ததாக இன்னொரு படத்தை பற்றியும் சொல்லியிருக்கிறாரு. பெண்களை மெயினாக வச்சு பெண் சாமி அப்படின்னு ஒரு படத்தை டைரக்ட் பண்ண போகிறதாகவும் சொல்லியிருக்கிறாரு. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி actor, singer, director, music director இவங்களை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா எங்கள் mouni media சேனலுடன் இணைந்திருங்கள். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.